அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய பல வேலைவாய்ப்புகளை பற்றி நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா, நேற்று நம்மளுடைய நியூஸில் ஆர்டிக்கல்லாம் வெளியான ஒரு ஒரு முக்கியமான TNPSC பற்றி ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, TNPSCலேயே பல வேக்கன்சி வந்து இன்னும் ஃபில்லப் ஆகாமல் இருக்குது. ஸோ மொதல் அதை ஃபில்லப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு இது வந்து வந்திருக்கு ஆர்டிக்கல். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு பின்னால் TNPSC உடைய அந்த ஹெட் போஸ்ட் வந்து வேக்கண்ட்டாக இருக்குது. ஸோ TNPSC உங்களுக்கு தெரியும், ஒரு தலைவர் இருப்பார். அந்த தலைவர் கீழே வந்து பதினாலு மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஸோ தலைவர் வேக்கன்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி திரு பாலச்சந்திரன் சார் வந்து இருந்தாங்க. அவர் வந்து அவர் வந்து ரிட்டையர்டு ஐஏஎஸ். அவரை வந்து TNPSCக்கு ஹெட்டாக அப்பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அவருடைய பணிக்காலம் முடிந்து அவரும் ஓய்வு பெற்று ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்னும் TNPSCக்கு ஒரு ஒரு அந்த ஹெட் போஸ்ட்டை வந்து அவங்க இன்னும் ஃபில்லப் பண்ணாமல் இருக்காங்க, தலைவர் போஸ்ட்டை. இது அது மட்டும் இல்லாமல் ஃபோர்டீன் மெம்பர் இருக்கணும். ஆனால் இப்போ வந்து நைன் மெம்பர் தான் இருக்காங்க. இன்னும் ஃபைவ் மெம்பர் வந்து வேக்கண்ட்டாக இருக்குது. ஸோ தலைவர் போஸ்ட்டும் வேக்கண்ட்டாக இருக்குது. அந்த டீமில் உள்ள மெம்பர்ஸில் இன்னும் அஞ்சு மெம்பரும் வேக்கண்ட் இல்லாமல் இருக்குது. அடுத்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இந்த போஸ்ட்டை அப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடிய இந்த TNPSC உடைய தலைவராக வந்து திரு ஓய்வு பெற்ற திரு சைலேந்திர பாபு, முன்னாள் டிஐஜி, அவங்கள வந்து நியமனம் பண்ண தமிழ்நாடு அரசாங்கம் வந்து கோப்புகளை வந்து ஆளுநருக்கு அனுப்புகிறாங்க. ஆளுநர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவரை நியமிக்க முடியாதுன்னு சொல்லி அவர் ஃபைலை வந்து கேன்சல் பண்ணி அனுப்புகிறாரு. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. இத்தகைய சூழ்நிலையில இவங்க TNPSCயில் உள்ள அந்த வேக்கன்சியை ஃபஸ்ட்டு ஃபில்லப் பண்ணாதான் TNPSC நல்ல முறையில் இயங்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் விரும்புகிறாங்க. ஏன் அப்படின்னா, இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்தியாவிலேயே ஒரு மாநில தேர்வு, ஒரு மாநில அரசாங்கம் நடத்தக்கூடிய தேர்வுகளில் அதிகமான பேர் பங்கேற்கக்கூடியது நம்மளுடைய TNPSC தேர்வு தான். ஒவ்வொரு எக்ஸாம் ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி லேக் வரைக்கும் இந்த எக்ஸாமை வந்து ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதுறாங்க. ஸோ இவ்வளவு பேர் இந்த தேர்வு தேர்வை எழுதி வந்து அவங்க அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது இந்த இது வந்து ஏன் இன்னும் வேக்கண்ட்டாகவே இருக்குது, அதை ஃபில்லப் பண்ணலாம்ல அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இது.
ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இவங்க தான் வந்து அந்த மெம்பர்ஸு. பார்த்தீங்கன்னா சேர்மன் இன்சார்ஜ் வந்து டாக்டர் சி முனியநாதன் ஐஏஎஸ் அவங்க தான் பார்க்குறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இவங்க தான் மெம்பர்ஸ். ஸோ ஒரு சேர்மன் போஸ்ட் வந்து வேக்கண்ட்டாக இருக்குது. அதை இன்சார்ஜ் பார்க்குறவர் doctor C Muniyanathan I A S retired, அவர் தான் பார்க்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து. ஸோ அந்த மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டாக்டர் சி முனியநாதன் சார் இருக்கார், அப்புறம் ப்ரொஃபஸர் கே ஜோதி சிவ சிவஞானம் சார் இருக்கார், டாக்டர் கே அருள்மதி மேம் இருக்காங்க. அப்புறம் நம்மளுடைய ட்விட்டரில் நமக்கு பல முக்கியமான தகவலை ஷேர் பண்ணக்கூடிய நம்மளுடைய எம் ஆர் சார் இருக்காங்க. அப்புறம் திரு எம்பி சிவனருள் சார் இருக்காங்க, திரு ஆர் ரணகுமார் சார் இருக்காங்க, அப்புறம் வந்து திருமதி ஏ பவமணி மேம் டாக்டர் இருக்காங்க, திருமதி உஷா சுகுமார் இருக்காங்க, அப்புறம் டாக்டர் ஆர் பிரேம்குமார் சார் அவங்க இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா TNPSC மெம்பர்ஸ். ஆனால் தலைவர் பதவி இல்லை, நான் அஞ்சு வேக்கண்ட்டு காலியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இவர் தான் சார் வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அஜய் யாதவ் சார். ஸோ அது போக இப்போ ரீசெண்டாக அப்பாயின்மெண்ட் பண்ண கோபால் சுந்தர்ராஜ் சார் செக்ரட்டரி, அவர் போட்டால் இல்லை, இது வந்து சார் வந்து அஜய் யாதவ் சார். ஸோ இந்த இவங்களுடைய எல்லா இந்த சேர்மன் போஸ்ட்டு மற்ற எல்லா போஸ்ட்டையும் இவங்க ப்ராப்பராக ஃபில்லப் பண்ணாங்கன்னா மற்ற எல்லாமே வந்து நடக்கும் அப்படின்னு வந்து அந்த நேற்று நியூஸ்லலாம் வந்து வெளியானது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பரவாயில்ல. இது மட்டும் இல்லை, என்னென்னா நிறைய நிறைய தேர்வு வந்து நடத்தாமல் இருக்குது. நிறைய தேர்வுகள் வந்து வந்து அன்வல் பிளானரில் உள்ள மாதிரி நிறைய பல தேர்வுகள் நடத்தாமல் நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ நிப்பாட்டின தேர்வெல்லாம் அவங்க திரும்ப நடத்தணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு தேர்வு வந்து ஒவ்வொரு தேர்வுலையும் பல குற்றச்சாட்டுகள் வருது, அதனால் நீதிமன்றங்களில் வழக்கு அதிகமாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு வழக்குனாலையும் அந்த தேர்வு எழுதுனா பல பேர் பாதிக்கப்படுறாங்க. இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது, இதெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் இல்லாமல் வரணும் அப்படின்னா தலைவர் மெம்பர்ஸ்லாம் வந்து அவங்க வந்து எல்லா போஸ்ட்டும் ஃபில்லப் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க இதெல்லாம் கன்சிடர் பண்ணி இந்த எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ஒரு தேர்வு வரும். அதே மாதிரி ஒவ்வொரு தேர்வுலையும் ஒவ்வொரு புகார் வருது, இதெல்லாம் வந்து நிப்பாட்டணும் அப்படின்னா முதல் இவங்க அந்த டிபார்ட்மெண்ட்ல உள்ள வேக்கன்சியை ஃபில்லப் பண்ணாதான் அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு இதை வந்து இவங்க சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் assistant public relation officer A P R O தேர்வு அதுவும் இன்னும் வெளியாகலை, கேட்டால் அது நீதிமன்றங்கள் இருக்குங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீதிமன்றங்களில் போகாமல் ஒரு புகார் வராமல் ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டு அதை ப்ராப்பராக முடித்து பண்ணணும் அப்படின்னா மொதல் இங்கே வந்து இங்கே உள்ள வேக்கன்சி காலியாகாமல் எல்லாமே ஃபில்லப் ஆகியிருந்தால் மட்டும்தான் அவங்க அடுத்த கட்ட ஸ்டெப் எடுத்து அவங்க பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது TNPSC வந்து அவங்க வந்து இன்னும் அங்கே உள்ள அந்த வேகன்சியை ஃபஸ்ட்டு ஃபில்லப் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்கும். அப்போ TNPSC மேலே இன்னும் அதிகமான முறையில் மக்களுக்கு நம்பிக்கை வரும். அதே மாதிரி ஆள் இல்லாதனால மற்ற அவங்களுடைய ஒர்க்கை இவங்களே எக்ஸ்ட்ரா பார்க்குற மாதிரி பணிச்சுமை இருக்கும். அதை மாறணும் அப்படின்னா இங்கே உள்ள வேக்கன்சியை ஃபஸ்ட்டு ஃபில்லப் பண்ணணும். அப்போ தான் வந்து இந்த தேர்வு எழுதுறவங்க எந்த இதுலையும் பாதிக்கப்படாமல் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.